என் பேர் சகா ஜெயபிரகாஷ், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட், விக்கிரவாண்டி தாலுக்கா, சாலவனூர் என்ற கிராமத்தில் வசிக்கிறேன். நான் இந்தியன் ஆர்மியில் 24 வருஷம் கஷ்டப்பட்டு குளிர்லேயும் மழையிலையும் பாகிஸ்தான் பார்டரு, சைனா பார்டர்லாம் கஷ்டப்பட்டு 24 வருஷம் கஷ்டப்பட்டு வந்த பிறகு வெளியில் வந்த பிறகு நம்மளுடைய மறுபடியும் தேவைக்காக வேண்டி, குடும்ப சூழ்நிலைக்காக வேண்டி செக்யூரிட்டி வேலை தான் வந்து கிடைக்குது. அதை வந்து செக்யூரிட்டி வேலையே செய்யாத இருக்கிறதுக்காக வேண்டி தமிழக முதல்வர் காக்கும் கரங்கள் திட்டத்தில் வந்து அப்ளை பண்ணி எங்களையும் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு தொழில் பண்ணணுன்றதுக்காக வேண்டி தொழில் மையம் மூலிமா எங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி 10 நாள் வந்து கோர்ஸு பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதை வாங்கி நாங்கள் வந்து முதலமைச்சர் மூலிமா வந்து எங்களுக்கு என்ன எந்த உங்களுக்கு எது எந்த இது பண்ணுறீங்களோ, இப்போ டைரி ஃபார்ம் நான் கேட்டேன். நான் 10 லட்ச ரூபா வந்து முதலீடு இது பண்ணால் 30% மானியம். எங்களுக்கு வந்து அடுத்தாப்புல வந்து செக்யூரிட்டி கார்டு போகாத எங்களுக்கு வந்து ஒரு தொழில் முனிவராக ஒரு முதலாளியாக ஆக்கி நாங்கள் வந்து 4 பேருக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் கொள்ளையில் வந்து வேலை செய்கிறாங்க.
என் பேர் கிளமண்ட் ரவிங்க. நான் எக்ஸ் சர்வீஸ் மேனு. நான் வந்து காக்கும் கரங்கள், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலமாக ஜேசிபி வாங்கியிருக்கிறேன். இதில் வந்து என்ன மாதிரி நிறைய எக்ஸ் சர்வீஸ் மேனுங்க இந்த காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலமாக லோன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் நான் வந்து ஜேசிபி வாங்கணும்னு முடிவு எடுத்திருந்தேன். பொதுவாக எக்ஸ் சர்வீஸ் மேனுனாலே டெக்ஸ்கோ த்ரூ, டிஜிபிஆர் த்ரூ, வாட்ச்மேனு இல்லை செக்யூரிட்டி, கேட்மேனு இது மாதிரி டியூட்டிக்கு போயிருந்தாங்க. முதல்வர் ஐயா வந்துட்டு ஒரு எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து மேல்மேல வளரணும் அப்படி அந்த விதத்தில் எங்களுக்காக ஒரு திட்டத்தை தந்தார். அதுதான் வந்து முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். இந்த திட்டத்தினால நாங்களும் ஒரு முதலாளி மாதிரி ஆகிறோம். எங்களுக்கு நாங்கள் வந்து இன்னும் 2 பேருக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விதத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மேற்படி கிடைச்சிருக்கு. நாங்கள் வந்துட்டு லோனுக்காக வந்துட்டு ஒரு ஒரு கார் வாங்கணும் இல்லை பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லோன் அப்ளை பண்ணோம்னாக்கா நிறைய டாக்குமெண்ட்ஸ் அதை எடுத்துகிட்டு வாங்க, இதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் எடுப்பாங்க. ஆனால் இந்த காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலமாக எங்கள் சோல்ஜர் போர்டு த்ரூ நாங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் கொடுத்த உடனே எல்லாமே வந்து உடனுக்குடனே லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் என்னைக்கு வந்து சிஎம் சார் வந்துட்டு அங்கே லான்ச்சிங் பண்ணாரோ அன்னைக்கே ஈவினிங்கே வந்து எங்களுக்கு சப்சிடி 30% வந்து சேர்ந்துருச்சு. அதனால் இந்த லோனுனால எங்களுக்கு எந்த விதத்துலையும் தடங்கள் இல்லாமல் உடனுக்குடனே எங்களுக்கு பைசா கிடச்சிது. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு எங்கள் தொழிலை நாங்கள் தொடங்கிட்டோம். அது மூலமாக நான் ஜேசிபி வாங்கியிருக்கேன். ஜேசிபி உடனுக்குடனே எங்கள் மாவட்டத்திலே ஷோரூம் இருந்தது, நான் எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஒரு வாரமாக நான் வந்து இப்போ வண்டி ஓட்டின்னுக்கிறேன். இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயர்ந்திருக்குது. இதனால் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் சேர்ந்து ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்துட்டு ஆர்மியில் இருக்கும்போது பார்டரில் இன்னும் பீஸ் லொக்கேஷன், ஃபீல்டு லொக்கேஷன் பல இடத்துல வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். இங்கே வந்த பிறகு எங்களை வந்து ஒரு முதலாளியாக ஆக்கி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஐயா முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் எங்களை உயர்த்தி பார்க்கணும்னு நினச்சி இந்த ஸ்கீமை வந்து காக்கும் கரங்கள் திட்டம் மூலமாக எங்களை வந்து உயர்த்தியிருக்கிறாரு. அதற்காக கோடான கோடி நன்றி தெரிவித்துக்கிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள அனைவருக்கும் இது சம்பந்தமான யார் யார் வேலை செஞ்சாங்க அவர்களுக்கும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.